குரோம்பேட்டையில் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து கொள்ளையில் ஈடுபட்ட உறவினர்கள் கைது. காதலிக்கு பரிசளிக்க வாங்கி வைத்திருந்த வெள்ளித்தட்டு மற்றும் வெள்ளி விளக்கு பறிமுதல். சென்னை அடுத்த குரோம்பேட்டை சோழாவரம் நகர் தந்தை பெரியார் தெருவை சேர்ந்தவர் எழுபது வயதான மணவாளன். கடந்த ஜூலை மாதம் இவரது வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து மர்ம நபர்கள் சிலர் உள்ளே நுழைந்து பத்து லட்சம் ரூபாய் பணம் மற்றும் ஒரு கிலோ வெள்ளிப் பொருட்கள், ஆறு சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் மணவாளன் புகார் செய்திருந்தார். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த குரோம்பேட்டை குற்றப்பிரிவு போலீசார் கைரேகை பதிவு மூலமாக கொள்ளையர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக மணிமங்கலம் அருகே உள்ள சிறுவாஞ்சேரி குப்பைக்கிளிமேடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்து ஐந்து வயதான சிவா என்கின்ற சின்ன சிவா, அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்து ஐந்து வயதான ரஞ்சித்குமார் ஆகிய இரண்டு கொள்ளையர்களை போலீசார் கைது செய்தனர். உறவினர்களான இவர்கள் இருவர் மீதும் பத்திற்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் இருப்பது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. கொள்ளையர்களிடமிருந்து ஒரு கிலோ வெள்ளிப் பொருட்கள், ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் ஒரு சவரன் தங்க நகையை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணையை மேற்கொண்ட போது திருடிய வெள்ளி நகைகளை விற்று புதிதாக தனது காதலிக்கு பரிசளிக்கும் வகையில் வெள்ளி விளக்கு, தங்க மோதிரம் வாங்கியதாக ஒப்புக்கொண்டனர். மேலும் அவர்களிடமிருந்து வெள்ளிப் பொருட்கள், ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் ஒரு செல்போனையும் பறிமுதல் செய்த காவல்துறையினர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.